மாமல்லபுரத்தில் மெயின் சிற்பம் பற்றி நம்ம பார்த்துட்டோம், அர்ஜுன தபசு. அதுக்கடுத்து தான் இந்த சைட் போனோம் அப்படின்னா மும்மூர்த்தி குகை அப்படின்னு சொல்கிறாங்க, பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு சொல்லி. அந்த குகையை பார்த்தபோது எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. விஷ்ணு தெளிவாக இருக்காரு, சிவனும் தெளிவாக இருக்காரு, பிரம்மா அப்படின்னு சொல்லப்படுற சிற்பத்தில் வந்து இந்த சன்ன வீரம் அடைஞ்சிருப்பாங்க. அது பொதுவாக நான் பார்த்த வரைக்கும் முருகனுடைய சிற்பங்களில் வந்து இதை வந்து பார்க்க முடியுது. அங்கே இருப்பவர் பிரம்மாவா இல்லை சுப்பிரமணியனா?
ரொம்ப அற்புதமான கேள்வி. அந்த அதுக்கு போகிறதே கிடையாது மக்கள். ஏன்னா அங்கே போகிற வழியில் அந்த வெண்ணெய் உருண்டைன்னு சொல்கிற கிருஷ்ணன் வெண்ணெய் உருண்டைன்னு சொல்கிற ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கும்.
ஆமாம்,
அதை பார்த்துட்டு அப்படியே திரும்பிடுவாங்க. அந்த கேப்பில் உள்ளே போனீங்கன்னா நீங்கள் சொல்கிற அந்த திரிமூர்த்தி மண்டபம் அப்படிங்கிறது. திரிமூர்த்தி மண்டபத்தில் மூன்று குடைவரை இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் சொல்கிற பிரம்மா விஷ்ணு சிவனுடைய சிற்பங்கள் இருக்குது. பக்கத்தில் செவுரில் வந்து துர்க்கையுடைய ஒரு சிற்பமும் அதில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமாம்.
சரியா? ஸோ இதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நின்று கொண்டு இருக்கிற விஷ்ணு, நின்று கொண்டு இருக்கிற சிவன் தெளிவாக தெரியும். லிங்கம் இருக்கும், விஷ்ணு கையில் சங்கு சக்கரத்தோடு இருப்பார், சந்தேகமே கிடையாது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கு அடையாளமாக வாசல்ல இருக்கிற துவாரபாலகர்கள் வந்து, அதாவது பெருமாளுக்கு துவாரபாலகர்னா யூஸ்வலாக சங்கு சக்கரத்தை வச்சுருப்பாங்க. சிவனுடைய துவாரபாலகர்கள்னா கதை, திரிசூலம் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. பாம்பு இருக்கும் சில சமயம், இந்த மாதிரி இருக்கும். பிரம்மாவுக்கு ரொம்ப குறைச்சலாக தான் கோயில் இருக்கும், சன்னதி இருக்கும் சம்டைம்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா வாசலில் ரிஷிகள் தான் இருப்பாங்க. இந்த கோயிலில் ரிஷிகள் தான் இருக்காங்க துவாரபாலகர்களாக.
ஓ,
முருகனை போன்று துவாரபாலகர்கள் இல்லை, சேவல் அதெல்லாம் இல்லை, ரிஷிகள் தான் வாசல்ல இருக்காங்க. அதனால் இது வந்து பிரம்மான்னு சொல்லக்கூடி சொல்லலாம். ஆனால் உள்ளே இருப்பவர் நீங்கள் சொல்கிற மாதிரி மூன்று தலை இருக்காது, ஒரு தலை தான் இருக்கும். சன்ன வீரம் போட்டிருப்பார். இதில் கேள்வி வர்றது நியாயமான கேள்வி. அதை ஆர்வலர்கள் என்ன சொல்றார்கள்னா, நம்ம தகப்பன் சாமின்னு கதை சொல்கிறோம் இல்லையா, பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்கிறாருன்னு முருகனை சொல்லும் பொழுது, ஆமாம், அப்போ சொல்லும் பொழுது என்ன பண்ணுறாரு, அப்பாவை கேட்கறதுக்கு முன்னாடி பிரம்மா கிட்டேயே முதல்ல கேட்குறாரு.
சுவாமிநாதன்.
பிரம்மாவுக்கு ஒழுங்காக பதில் சொல்ல தெரியலன்னு பிரம்மாவை சிறையடிச்சிடுறாரு. அடைச்சிட்டு நான் அந்த பதவி ஏற்றுக்கிறேன்னு அவங்க போயிடுறாரு. அதனால முருகன் வந்து பிரம்மசாஸ்தா அப்படிங்கிற பதவியில் அவர் தற்காலிகமாக இருக்கார். அப்புறம் வந்து இப்படி பண்ணாதேன்னு பிடிவா இப்படி பிடிவாதமாக இருக்காதான்னு சொல்லி சிவன் அவர்கிட்ட பிரணவ மந்திரத்தை கேட்டுக்கிட்டு, சிவனுக்கு தெரியாததில்லை, அவருக்கு ஒரு ஆசை, தன் தன் மகனோட ஒரு திருவிளையாடல் விளையாடிட்டு அப்புறம் மீண்டும் பிரம்மாவுக்கு படைப்பு தொழிலை கொடுக்கிறாரு அப்படிங்கிறத கதை போகுது. அதனால இங்க முருகன் வந்து பிரம்மசாஸ்தா கோலத்துல இருப்பதாக அந்த சிற்பத்தை சன்ன வீரத்தோட மூன்று தலை இல்லாம ஒரு தலை வைத்துக்கொண்டு வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம்.